முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கொழும்பில் உள்ள ஹெக்டர் கெப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளினால் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள், பொதுமக்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் குழு ஒன்று காலை முதல் படையெடுத்து இருக்கின்றனர். பொதுமக்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் குழு ஒன்று காலை முதல் படையெடுத்து இருக்கின்றனர். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவை இலங்கைக்கான சீன தூதுவர் புய் சென்காங் கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி இன்றைய தினம் வெளியேறியதன் பிற்பாடு மாலை 4 மணியளவில் தங்காலைக்கு செல்ல உள்ளார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அவரை அங்கு வரவேற்க சிறப்பு நிகழ்வு ஒன்று தங்காலை மக்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறாக முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றனர். இந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அரசின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்காமையினால் அவர் வழக்கம் போல் தன்னுடைய தனிப்பட்ட இல்லத்திலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது.